தமிழ் வணக்கம். இதுதான்ப்பா பருப்பு பசலி. பருப்பு பசலின்னு சொல்லுவாங்க, கொடி பசலி, வெற்றிலை பசலின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இந்த பசலி வந்து கொடி படுத்து கிடக்கும், குத்து குத்தாகவும் இருக்கும். இந்த பசலிக்கீரை வெற்றிலை மாதிரியே இருக்குது பாருங்களேன். கழுவி எடுக்கும், வெற்றிலை மாதிரியே இருக்குது. இது வெற்றிலை பசலியும்பாங்க, கொடி பசலியும்பாங்க, பச்சை பசலியும்பாங்க. இதுக்கு பல பேர் உண்டு. இப்போ இதுதான் நம்ம வந்து சாம்பார் செய்ய போகிறோம். இட்லிக்கு இதுதான் சாம்பார் செய்ய போகிறோம். இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த பசலியை கடையவும் செய்யலாம், கடையாட்டி இப்படியே செஞ்சுக்கலாம். தேவையான அளவு பாருங்கள் பருப்பு போட்டிருக்கோம். இப்போ இதையும் பொடிசாக அரைஞ்சிக்கிடுவோம் பாருங்கள். பருப்புக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு பருப்பு வச்சுக்கிட்டோம். சாம்பாருக்கு வைக்கிற பருப்புல இதில் கொஞ்சம் எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த மசாலா இருக்குது பாருங்கள், இதை இதில் சேர்த்துருவோம். வெந்தால் கொஞ்சம் தான் இருக்கும், அதனால் இதை நம்ம சேர்த்துருவோம். பாருங்க, சேர்த்துட்டோம். இப்போ இந்த கீரையை இதில் போட்டுருவோம். இந்த கீரை வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பசலைக்கீரை எல்லா கீரையிலையுமே இந்த வழுவழுப்பு தன்மை இருக்கும். இந்த வழுவழுப்பு தன்மை இருக்க ரொம்ப நல்லது. இதெல்லாம் கீரை சாப்பிடணும், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். கீரையை போட்டுட்டோம் பாருங்கள். வெங்காயமும் போடுறது தாளிக்காமல் செய்கிறோம் நம்ம, அதனால் வெங்காயம் மட்டும் இதில் சேர்த்துட்றோம். பாக்கி எண்ணெய் போட்டு தாளிக்கலை. வெங்காயம் போட்டால் வாசமாக இருக்கும், அதனால் வெங்காயம் போடுறோம். பாருங்கள், அருமையான வெற்றிலை பசலி சாம்பார். கீரை நல்லா வெந்துருச்சு. பூண்டெல்லாம் கடைஞ்சி விட்ருங்க, பிள்ளைங்க சாப்பிடாது பூண்டெல்லாம், அதனால் நசுக்கி விட்டுறணும். வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இறக்கலாம். இறக்கிறது பார்த்துக்கு வந்துருச்சு. அருமையான வெற்றிலை பசலி சாம்பார் சூப்பராக இருக்குது பாருங்கள். இட்லிக்கு தான் இது செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கீரை கண்டிப்பாக சேர்க்கணும் குழந்தைங்களுக்கு. அதனால் பசலைக்கீரை ரொம்பவே நல்லது, கண்டிப்பாக சேருங்க. எல்லா பசலைக்கீரையும் சேர்க்கலாம். அருமையான வெற்றிலை பசலி சாம்பார் சூப்பர். தாளிக்காத சாம்பார் வச்சுருக்கோம். சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி தாளிக்காமல் சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே அது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.